வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் பஞ்சாங்கமானது எவ்வாறு தினந்தோறும் அனைவருக்கும் பெறவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் நமது சேனலிலே இந்த தினசரி பஞ்சாங்கம் என்னும் பதிவானது மறுதினத்திற்கு கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 7/3/5126 நாள் 21/06/2025 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஸ்மார்த்த வைஷ்ணவ ஏகாதசி. ஸ்மார்த்த வைஷ்ணவன்னாக்கா நெத்தியில் விபூதி இட்டுக்கிறவா, அதுக்கப்புறம் கோபிச்சந்திரன் மட்டும் இட்டுக்கிறவா, அவள் ஸ்மார்த்தாள்னு பேர். வைஷ்ணவான்னாக்கா இந்த நாமம் இட்டுக்கிறவான்னு பேர். ஸ்ரீசூர்ணம் திருமண் இட்டுக்கிறவா. அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் சர்வ ஏகாதசி விரதம் நாளாக இருக்கின்றது. இன்றைய தினம் சர்வ ஏகாதசி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் நாள் முழுவதும் விரதம் இருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு அவருக்கு துளசி மாலை, முந்திரி பருப்பு, திராட்சை, கற்கண்டு ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சாட்சாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாதம் ஆனி மாதம் 7/3/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 21/6/2025. சூரியோதயமானது காலை 5:55. அயனம் உத்தராயணே. ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஏகாதசியா ஏகாதசி திதி 49 நாழிகை 50 வினாடி. பின்னிரவு 1:51 வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம் 28 நாழிகை 57 வினாடி மாலை 5:30 வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஆனி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய தினம் மாலை 5:30 மேல் அபபரணி நட்சத்திரம் நாளாக இருப்பதால் தாங்கள் அனைவரும் மாலை 5:30 மேல் தங்களது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் இந்த அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் என்பது யம தர்மராஜனுடைய நட்சத்திரம். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஸ்மார்த்த வைஷ்ணவ ஏகாதசி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை 8:55 முதல் 10:25 வரை. யமகண்டமானது பிற்பகல் 1:25 முதல் 2:55 வரை. குளிகை காலமானது காலை 5:55 முதல் 7:25 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6:55 முதல் 7:55 வரை குருஹோரை. காலை 9:55 முதல் 11:55 வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபுல்குனி நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 6:19 முதல் 11:55 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 11:55 முதல் மாலை 5:30 வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:30 முதல் இரவு 11:05 வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:05 முதல் ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 4:40 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. ததாஸ்துன்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.